அதனால மேலான சகோதரர் பெரியவர்கள, நாங்க நல்லா விளங்கி கொள்ளணும். அரஃபாவுடைய தினம் என்று 1300 வருஷமா உம்மத்து பார்த்தது துல்ஹஜ்ஜுடைய 9வது நாள். அங்க ஒன்று கூடுற நாள் அல்ல, அங்க ஒன்று கூடுறாங்க மக்காவுல, சவுதியாவுல, ஜசீரத்துல் அரபுல அரஃபாவுடைய நாள் ஏதோ அதுல ஒன்று கூடுவாங்க. எங்களுக்குரிய துல்ஹஜ்ஜுடைய 9வது நாள் வேறொரு நாளா இருக்கும். அது முந்தி இருக்கும், பிந்தி இருக்கும், அது முன்னால இருக்கும், பின்னால இருக்கும். இப்ப புதிய விளக்கசாலிகள் வந்து எங்கட மக்கள்கிட்ட தலையை குழப்பி அது அப்படி இல்லை, இது இப்படி, அண்டைக்கு இல்லை இன்றைக்கு என்று குழப்பி வைப்போம். அதனால இந்த இன்டர்நேஷனல் பொற இந்த என்ன வார்த்தையில சொல்லவோ தெரியும், இந்த கருத்துன்னு சொல்லவும் மேலா. ஏன்னா அது ஒரு கருத்துன்னு சொல்லி எடுத்தாலே நாங்கள் உடன்பட்டுன்னு அர்த்தம். அது ஒரு கருத்தே அல்ல, அது ஒரு மடமை. இன்டர்நேஷனல் பொறண்ட இந்த மடமை இருக்குது, இது எங்கட உம்மத்துல 1300 வருஷமா பேசப்படாத ஒரு பேச்சு, பேசப்படாத ஒரு பேச்சு. தெளிவா புகாரில ஹதீஸ் வருது. நீங்க வந்து என்ன செய்யுங்க, பொறைய பார்த்து நோம்பு பிடிங்கோ, பொறைய பார்த்து விடுங்கோ. உங்களுக்கு உங்களோட பொறைய மேகம் மறைச்சா, ஃபைன் உம் அலைக்கும், உங்களோட பொறைய உங்களுக்கு மேகம் மறைச்சா, ஃபஅத்திம்மு அஷ்ஷஹர 30, அந்த மாசத்தை 30 பூர்த்தி செய்யணும்னு நாங்கள் சொல்லுவாங்க. நான் கேட்கிறேன், பொறைய மறைச்சாண்டா பொறை இக்கா இல்லையா? பொறைய மறைச்சாண்டா பொறை இக்கா இல்லையா? பொறை ஈக்கு இடையில மேகம் குறுக்கிட்டு மறைச்சிக்கு. இது மேகம் குறுக்கிடாத பக்கத்துக்கு விளங்குமா இல்லையா? அடுத்த பக்கத்துக்கு விளங்குமா இல்லையா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, பொட்ட பக்கத்தால போய் பாருங்க சொன்னாங்களா? இது புகாரியுடைய ஹதீஸ். நான் கேட்கிறேன், இங்கால உங்களுக்கு விளங்குது இல்லையா? அடுத்த பக்கத்தால யாருக்கிட்டே கேளுங்க சொன்னாங்களா? இல்ல. உங்களுக்கு விளங்கலையா? நீங்க மாசத்தை பூர்த்தி செய்யுங்க. அவங்களுக்கு விளங்குச்சா அவங்க 29ல முடிப்பாங்க. நபி வழி என்று தான் கொண்டு வருவாங்க. பொதுவாகவே இஸ்லாத்துடைய எதிரிகளுடைய அடிப்படையே அதுதான். முஸ்லிம்களை குழப்புறேன்டா நபி வழி என்று வந்து தான் குழப்புவாங்க. அதனால எதிரிகள் முஸ்லிம்களை குழப்புறதுக்கு மார்க்கத்தை அடிப்படையாக ஆக்கி கொண்ட காலம் தான் இந்த காலம். எனவே இந்த காலத்துல மிக தெளிவா நாங்கள் இருக்கணும், மிகவுமே தெளிவாக இருக்கணும்.
எந்த விஷயத்துல தெளிவாய்க்கணும்? மார்க்கம் எங்களுக்கு முன்னோர்கள் காட்டி தந்தது தான். நான் அடிக்கடி சொல்றது தான், ஹிஜ்ரி 241ஆம் ஆண்டு தான் கடைசி மதஹபுடைய இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் வஃபாத்தானாங்க. இமாம் அபு ஹனீஃபா ஹிஜ்ரி 80ல பிறந்து 150ல, இமாம் மாலிக் 94ல பிறந்து 179ல, இமாமுனா ஷாஃபிஈ 150ல பிறந்து 204ல, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் ஹிஜ்ரி 164ல பிறந்து 241ல வஃபாத்தானாங்க. இந்த நாலு மதஹபும் உலகத்துல வந்த நாளேல இருந்து ஹிஜ்ரி 1267 வரைக்கும் உள்ள காலத்துல 1026 வருஷமா இந்த பூமியில மத்ஹப் வானாண்டு பேசின ஒரு முஸ்லிம் வாழ்ந்ததில்லை. ஒரு முஸ்லிம். நான் இதை 8 வருஷமா மெம்பரை சேலஞ்ச் பண்ணி வரேன். 7 மணி கொண்டு வாங்க, யாரையாவது ஒருத்தர் கொண்டு வாங்க இப்படியான பேச்சு பேசினவர். எவ்வளவு காலமா? எவ்வளவு காலம்? 1026 வருஷம். 1026 வருஷமா இந்த உம்மத்துல உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உலமாக்கள் எந்த வழிக்கு உடன்பட்டாங்களோ அந்த வழியில குறை காண்றவங்க யாரு? நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. இதுக்கு முடிவு நான் தரமாட்டேன், நீங்களே முடிவெடுங்க, உங்களுக்கே முடிவெடுக்கலும். அதனால மேலான சகோதரர் பெரியோர்கள, முக்கியமான விஷயம் நாங்க விளங்கணும், எங்கட முன்னோர்கள் காட்டி தந்ததுதான் எங்களுக்கு.